மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் மற்றும் ஐடிஐ முன்னாள் மாணவர் அமைப்பு. ஐயா அவர்களுடைய கவனத்திற்கு, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரால் மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு ஆட்களை தேர்வு செய்யும் பொழுது மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பானது வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட காலத்தில் பார்த்தீர்கள் என்றால் தமிழகம் முழுவதும் உள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக காணப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் பாலிடெக்னிக் கல்லூரிகளிலும் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக காணப்பட்டது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் தமிழக மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு கடைசியாக அறிவித்த வேலைவாய்ப்பை கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வாரியத்தில் பயிற்சி முடித்ததற்கான இடஒதுக்கீடு அளிக்காமல் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து வருவதற்காக இது காணொலி. ஐயா அவர்களுக்கு வணக்கம். இதில் நீங்கள் பார்த்தீர்களா ஐயா, தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடர்ந்து மாணவருடைய எண்ணிக்கை குறைவாக காணப்படுகிறது. அதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாக காணப்பட்டு வருகிறது. இவைக்கு என்ன இதற்கு காரணம் என்று பார்த்தாலும் அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள் மற்றும் பிரைவேட் இண்டஸ்ட்ரியில் வந்து அப்ரண்டிஸ் பயிற்சி முடிப்பவர்கள் மற்றும் வேலைவாய்ப்புக்காக செல்பவர்கள் ஒரு வருடம் அவர்களுடைய பயிற்சி முடித்தவுடன் அனுப்பிவிடுகிறார்கள். நமது ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் மேம்பாடு துறையின் மூலமாக பயிற்சி முடிப்பவருக்கு எழுபது சதவீதம் இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதுவும் நடைமுறைப்படுத்தாமல் தொடர்ந்து மாணவருடைய நலன் கருதி ஐயா அவருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லும் வகையில் இப்பொழுது கூட தமிழ்நாடு முழுவதும் புதிதாக ஐடிஐக்கள் கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அது ஐடிஐனுடைய மாணவருடைய நலனை பாதுகாப்பதற்காகவும் பாலிடெக்னினுடைய மாணவருடைய நலனை பாதுகாப்பதற்காகவும் தமிழகம் முழுவதும் உள்ள மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்திருக்கார் மற்றும் போக்குவரத்து துறையில் முடித்திருக்கார். இவர்களுக்கு வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு அளித்தால் தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகும் என்பது ஐயாவுடைய கவனத்திற்கு எடுத்து வருகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஐயா அவர்கள் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் அன்று ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தீர்கள் தமிழக முதல்வர் ஐயா அவர்கள். இப்பொழுது ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் இப்போ பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்கிறார்கள். அதை தேர்வு செய்வதில் அவர்களுக்கென்று பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. அவற்றில் வாரித்து அந்த துறையில் ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டுள்ளது. நமது தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் எழுதிய மத்திய அரசுக்கு எழுதிய கடிதத்தின் மூலமாக அவர்களுக்கான தீர்வு ஏற்பட்டுள்ளது. அது மாத்திரமில்லாமல் பெல் நிறுவனத்தில் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தீர்கள், அந்தந்த தொழில் நிறுவனத்தில் பயிற்சி முடிப்பவர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று நீங்கள் அறிவித்தீர்கள். இப்பொழுது பெல் நிறுவனத்தில் அதுக்கு ஆட்கள் தேர்வு செய்யும் பொழுது அப்பண்டிஸ் முடித்தவர்களுக்கு முதலாவதாக அவர்களுக்கு வேலைவாய்ப்புக்கான உறுதித்தன்மையை அளித்துவிட்டு அதற்கப்புறம்தான் வெளியுள்ள ஆட்களை எடுக்கிறார்கள். இந்த மாதிரி ம பெல் நிறுவனம் மற்றும் ரயில்வே நிறுவனங்கள் போன்ற நிறுவனங்கள் அதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு ஒரு எங்களுடைய மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுடைய பணிவான வேண்டுகோள், வாரியத்தில் பயிற்சி முடித்தவர்களுக்கான இடஒதுக்கீடு டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இரண்டாயிரத்தி எட்டு ஆண்டு கொண்டு வந்த திட்டத்தை கடந்த பத்தாண்டுகளாக அதை நிறைவேற்றாமல் தொடர்ந்து அதை புறக்கணித்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு தமிழக மின்சார வாரியத்தில் பணி சுமைகள் அதிகமாக இருக்கிறது. ஒரு ஆட்களை தேர்வு செய்யும் பொழுது அவருக்கு இரண்டு வருடம் பயிற்சி கொடுத்து அதற்கப்புறம்தான் நிறுவனத்தில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போதுங்க ஐயா, வாரியத்தில் பயிற்சி முடித்து முதல் முழு உடல் தகுதி தேர்வு அவைகள் எல்லாவற்றிலும் வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தால் அனைத்துக்கும் தகுதியாக இருக்கிறோம் ஐயா. ஆதலால் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கி உதவும்படி மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர் அமைப்பின் சார்பாக ஐயா அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்லாமல் ஐடிஐ முன்னாள் மாணவருடைய அமைப்பின் சார்பாக தங்கள் அனைவரையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாணவருடைய நலன் கருதி ஐயா அவர்கள் இந்த மின்சார வாரியத்தில் அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள் பயிற்சி முடித்தவர்கள் இடஒதுக்கீடு ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக தங்களை ஐயா அவர்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.